செல்வி.
ஆ சொல்லுங்க.
ஒன்றும் இல்லை, ஒரு முக்கியமான விஷயத்தை பற்றி தான் பேசலான் இருக்கேன். ஆனால் நீ அதுக்கு என்ன சொல்ல போறியோ அது எனக்கு தெரியல. ஆனால் நீ வந்து ஒத்துக்கிட்டு தான் ஆகணும், வேற வழி இல்லை.
என்னங்க சொல்லுங்க.
நம்ம முன்னாடி ஒரு இடம் வாங்கி போட்டோம் இல்லையா?
முன்னாடியா? ஆமா, நம்ம கூட முன்னாடி ஒரு ஊர்ல இருந்தோமேங்க, அதை தானே சொல்ல வரீங்க? ஆமா, வாங்கி போட்டோம். இப்போ அதுக்கு என்ன?
அதை கேட்டு பக்கத்து வீட்டுக்காரங்க இப்போ ஒரே பிரச்சனை என்னன்னா, நம்ம சொல்லியிருந்தோம் இல்லையா, என்னைக்கா இருந்தாலும் உங்களுக்கு இதை தர்றோம் அப்படின்னு. அவங்க சேர்த்து போட்டு வீடு கட்டணுமா, அதான் கேட்குறாங்க. நம்ம என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் புரியல. நீயே சொல்லு செல்வி, பேசாமல் கொடுத்துட்டு காசை வாங்கிக்கலாமா?
காசை வாங்கிக்கலாம், ஆனா அந்த காசை வாங்கி என்ன பண்றது? எப்படியும் ஒரு 10 லட்சம் ஆகும்.
செல்வி, பேசாமல் யாருக்காவது கொடுத்துடலாம் செல்வி. நான் கையில் வச்சிருந்தாலும் செலவு தான் ஆகும். பொம்பளை பிள்ளை ரெண்டு பேர்த்து கொடுத்துருவோமா? ஏன்னா அதுகளுக்குன்னு ஒன்றும் செய்யலை அந்த அளவுக்கு. இன்னும் சோனி மகனுக்கு ஒன்றுமே செய்யலை. என்ன பண்ணுறது?
ஆமாங்க, சோனி புருஷன் தான் கொஞ்சம் கஷ்டத்தில் இருக்கும் போல். பேசாமல் சோனிக்கிட்டே கொடுத்துருவோம், சோனி அவைய வச்சுக்கிறட்டும். என்ன சொல்றிய? பின்னாடி ஏதாவது சத்யாவுக்கு நம்ம பண்ணிக்கலாம். சத்யாவுக்கு என்னங்க, அர்ஜுன் தம்பி என்ன நல்லா தானே இருக்கு. அப்படியா கஷ்டத்தில் இருக்கு சோனி மாதிரி. சோனி வீடு தான் கொஞ்சம் கஷ்டத்தில், அவங்க மாமனாருக்கு இப்போ உடம்புலாம் சரியில்லை. அதுக்கு அர்ஜுன் தம்பி ஹெல்ப் பண்ணுச்சு. சோனிகிட்ட ஒன்றும் இல்லை, பாவம் தானே, அவங்க கஷ்டத்தில் இருக்காங்க தானே, கொடுத்தா ஏதாவது உதவியாக இருக்கும்.
நானும் அதை தான் நினைக்கிறேன் செல்வி. சரி, சோனியும் அஞ்சும் போயிட்டு வந்துட்டாங்களா?
இன்னும் இல்லைங்க, ஹாஸ்பிட்டல் போனது இன்னும் வரலை. ஏங்க, இந்த இடம் விற்கிற விஷயத்தை பற்றி வசந்திக்கு எதுவுமே தெரிய வேண்டாம்.
நீ வேற, அதுக்கிட்ட யார் சொல்ல போறா? நான்லாம் சொல்ல மாட்டேன். நீ இதுவும் வாயை வச்சுட்டு இரு, ஏதாவது உளறி விட்டுறாத.
நான் மட்டும் என்ன சொல்லுவேனா என்ன? அதெல்லாம் நானும் சொல்ல மாட்டேன்.
எங்கிட்டோ சொல்லாம இருந்தா சரிதான்.
சரி சரி, வாங்க சாப்பிடுங்க.
இருக்கட்டும் செல்வி, நான் போயிட்டு கடைக்கு போயிட்டு அப்புறமா வரேன்.
ஏங்க, கடை வியாபாரம்லாம் எப்படி ஓடுது?
என்னத்த, ஏதோ நல்லா ஓடுற கடையே என் தம்பிக்காரன் வச்சுக்கிட்டு என்னைக்காவது ஓடுற கடையை என் பக்கம் தள்ளிட்டியான். ஏதோ ஓடிக்கிட்டு இருக்கு, பரவாயில்ல. ஏதோ இதாவது நமக்கு வழிகாட்டுனா இல்லையா? அவனுக்கு வேற பாதி காசு கொடுக்கணும்னு பேசியிருக்கோம். விற்கிற இடத்துல அவனுக்கிட்ட காசை கொடுத்துட்டு மீதியை சோனி வீட்டுக்கு கொடுத்துருவோம். இங்கே வாரு செல்வி, சத்யாவுக்கு இந்த விஷயம் தெரியக்கூடாது. தெரிஞ்சிச்சு அது ஒரு பிரச்சனையை உண்டாக்கி விட்டுரும்.
அதெல்லாம் நான் எப்படி சத்யா கிட்ட சொல்லுவேன்? அதெல்லாம் நான் சத்யா கிட்ட சொல்ல மாட்டேன். நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க. அவள் தான் ராட்சசியாச்சே, அவளை பற்றி நமக்கு தெரியாதா என்ன?
ஆமாம் ஆமாம். சரி செல்வி, நான் வரேன்.
வசந்திக்கு மட்டும் தெரியக்கூடாதுங்க. வசந்திக்கு தெரிஞ்சா அவ்வளவுதான்.
நான்லாம் தெரியாம தான் பார்த்துப்பேன். சரி, நான் போயிட்டு வரேன், எனக்கு நேரம் ஆகுது. உன்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தா லொட லொடன்னு பேசிக்கிட்டே இருப்பேன்.
சரி சரி, கிளம்புங்க. மனுஷனுக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்கா? சரி, பொண்டாட்டி காதில் கழுத்தில் ஒன்றும் இல்லையே, இந்த நகையை வாங்கி என்ன மாதிரி செய்வோன்ட்டு வரட்டும். இன்னொரு நாளைக்கு இதை பற்றி பேசும்போது எனக்கு நகை வேணும் நான் கேட்டே ஆவேன். காதில் கழுத்தில் போட்டுக்கிறேன். இந்த மனுஷன் எம்மா சரியான ஆளாக தான் இருப்பார் போல். மகளுக்கு கொடுக்கணும், மகளுக்கு மகளுக்கு கொடுக்கலாம், இல்லைன்னு சொல்லலை. ஆனாலும் எனக்கு வாங்கி தர மனசு வருதா பாரு. ஏதாவது வாங்கினாலும் இந்த வசந்தி கிட்ட போடவா முடியும்? கஷ்டம்தான். சிஸ்டர், பேபி எப்படி இருக்கு? நல்லா இருக்கா? டாக்டர் செக்கப்ல என்ன சொன்னாங்க? நல்லா இருக்குமா, பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லை. டாக்டர் நல்லா இருக்குன்னு சொல்றாங்க. என்னங்க டேப்லெட்ஸ் எல்லாம் இல்லை, இதில் இருக்கு. டைமுக்கு கரெக்டான டைமுக்கு சாப்பிட்டுட்டு போட்டுக்கோங்க. இதில் வாமிட் டேப்லெட்டும் இருக்கு, எனர்ஜிக்கு எல்லாமே எல்லாத்துக்கும் கொடுத்துருக்காங்க. இந்தாங்க, இங்கே கொடுங்க சிஸ்டர். சரி, பயப்படுற மாதிரி ஒன்றும் இல்லை, நீங்கள் எதுக்கும் பயப்படாதீங்க. குழந்தை சூப்பராக இருக்கு. சரி, போயிட்டு வாங்க. சோனி போலாமாடி? ஆ எழுந்துருடி, போலாம். ரொம்ப thanks sister. பரவாயில்ல, இதுக்கெல்லாம் எதுக்கு thanks சொல்லிட்டு இருக்கீங்க? போயிட்டு வாங்க. இன்னும் எதுக்கு அழுதுட்டே இருக்க லூஸ் மாட்டுக்கே? அழாத. அழுகலடி, இருந்தாலும் ஒரு பக்கம் கஷ்டமா இருக்கா, அதுக்காக தான். ச்சே, ஹஸ்பண்டோட வந்து இந்த செக்கப்லாம் பண்ணி ஹாப்பியாக போகிற விஷயம். ஆனால் எனக்கு மட்டும் ஏண்டி இப்படி நடக்குது? என்ன பண்ணுறது, உன் சூழ்நிலை அப்படி, உனக்கு இப்படிதான் நடக்கணும்னு இருக்கு. யாரால மாற்ற முடியும் சொல்லு? வா போலாம். சரிடி. சிஸ்டர். ஆ சொல்லுங்க. அந்த டேப்லெட் கவரை கொடுங்க இங்க. ஏன் எதுக்கு? இப்பதான் நர்ஸ் கொடுத்துட்டு போனாங்களே. இல்ல, ஒரு டைம் நான் செக் பண்ணணும், அதுக்காக தான். அப்படியா? வேண்டாம். ஓ, நினைச்சேன் அப்பவும் ஒரு டேப்லெட் நம்ம போட மிஸ் பண்ணிட்டோமே அப்படின்னு நினைச்சேன். கரெக்டா நீங்களும் இருக்கீங்க. சரி ஓகே. அதுவும் வாமிட் டேப்லெட் தான் மிஸ் பண்ணிட்டேன். சரி ஓகே, இங்கே வெயிட் பண்ணுங்க, நான் இப்போ போய் எடுத்துட்டு வரேன். ஓகே, இங்கே வெயிட் பண்ணுங்க, நான் போயிட்டு எடுத்துட்டு வரேன். அவங்க எல்லாமே கரெக்டா இருக்கு, இதுல எல்லா டேப்லெட்டும் இருக்கு, இதை மட்டும் கொடுங்கன்னு சொல்லிட்டு போறாங்க. நீங்க என்னடான்னா எதுவும் இல்ல நான் போய் எடுத்துட்டு வரேன்னு சொல்றீங்க. எது உண்மை? எனக்கு இதுல ஒண்ணும் புரியல. நான் தாங்க டேப்லெட் கொடுக்குற ஆளு, நான் பார்த்து சொல்லுவேன், இருங்க. சோனி விர்ரி, அவங்க பார்த்துட்டு வரட்டும். சரி ஓகே, பார்த்துட்டு சீக்கிரம் வாங்க. சரி.
அஞ்சு, என்னடி பசிக்குதா? நான் போகும்போது ஏதாவது வாங்கி தரேன். வரும்போது ஏதோ சாப்பிடாம வந்துட்டேன். கண்டிப்பா போகும்போது அஞ்சு வாங்கி தரேன்டி. அதுக்கு இல்லை சோனி, எல்லாமே விக்கியை பத்தி தான். எதுவும் திரும்ப எதுவும் ப்ராப்ளம் பண்ணிடுவானோ என்னமோ. நான் இருக்கேன்டி கூட, நீ எதுக்கு அப்புறம் பயப்படுற? வா போலாம். பயப்படாம எப்படி இருக்க முடியும்? சிஸ்டர் இந்தாங்க டேப்லெட், இதுல கரெக்டா வச்சிருக்கேன். இத மட்டும் கரெக்டா நீங்க போட்டுக்கோங்க டைமுக்கு. ஆ சரி. ஆ கொடுங்க. சரிங்க, வரோம். கரெக்ட் டைமுக்கு போட்டுக்கோங்க, சாப்பிட்டுட்டு தான் போடணும். ஆ சரி. அஞ்சு கிளம்பு. Okay bye.
Sister என்னாச்சு? சக்ஸஸாக முடிஞ்சிட்டா? அவங்க இப்போ எங்க ரெண்டு பேரும்?
ஒரு பிரச்சனையும் இல்ல. டேப்லெட்டை சூப்பரா கரெக்டா மாத்தி கொடுத்துட்டேன். அவங்க கிளம்பிட்டாங்க. நல்ல வேளை ஜஸ்ட் மிஸ் பாத்துக்கோங்களேன். அந்த நர்ஸ் கொடுத்துட்டு போனாங்க, நான் கரெக்டா போயிட்டு வாங்கி டேப்லெட் மாத்தி போட்டேன். இல்ல மிஸ் ஆயிருக்கும் இன்னைக்கு.
ஓ அப்படியா? நல்ல வேலை, எங்கிட்ட வாங்கின காசுக்கு வேலையை முடிச்சிட்டீங்கல்ல.
இங்க பாருங்க மிஸ்டர், வாங்கின காசுன்னு தப்பா பேசாதீங்க. இது எவ்வளவு பெரிய விஷயம்னு உங்களுக்கு என்ன தெரியும்? அதை ஒர்க் பண்ணி முடிச்சா மட்டும் தான் தெரியும், சரியா? ஏதோ வாங்கின காசுன்னு சீப்பா பேசுறீங்க. யார்கிட்டயும் அந்த மாதிரி எல்லாம் காசு வாங்கினதே கிடையாது. சரி, ஹெல்ப் கேக்குறீங்களே, முடியாத சூழ்நிலைக்கு நான் பண்றேன், அவ்வளவுதான் பாத்துக்கோங்க. இந்த மாதிரி காசு வாங்கினே வச்சேன்னு எங்காவது போயிட்டு பேசுற வேலை வச்சுக்க கூடாது.
சரி சரி, ஓகே ஓகே. இந்த மாதிரிலாம் கூலாக இது பேசுங்க சரியா? ரொம்ப டென்ஷன் ஆகுறீங்க நீங்கள்.
ஏன்னா நீங்க சொன்ன விஷயம் அப்படி. அப்புறம் டென்ஷன் ஆகாம என்ன பண்றது?
சரிங்க சிஸ்டர், நீங்கள் பண்ணதுக்கு ரொம்ப thanks. சரி ஓகே, அதில் கொஞ்சம் 5000 மட்டும் தரீங்களா?
என்னது 5000? கொடுத்ததே கம்மி, இதுல 5000 நீங்க திருப்பி கேக்குறீங்க. உங்களுக்கே நல்லா இருக்கா இது? சரி, இப்படி இருப்பீங்க நான் நினைச்சே பார்க்கல.
சரி சரி, ரொம்ப வருத்தப்படாதீங்க. ஓகே வரேன், thanks.
இனி என்ன ஹெல்ப்னாலும் என்கிட்ட கேளுங்க, நான் முடிச்சு வைக்கிறேன்.
போதும் போதும் இந்த ஹெல்ப்பே. என்கிட்ட இருந்த மொத்த பைசாவும் காலி. ஏதோ பண்ணுவீங்கன்னு நினச்சேன், ஆனால் கொஞ்சம் கம்மியாக கொடுத்துருக்கலாம் போல.
இதுவே கம்மிங்க.
Okay bye. Madam போங்க, கூப்பிடுங்க.
Okay sir. வீட்டில் யார் இருக்கா? யாருமா இருக்கீங்க வீட்டில்? ஹலோ, உங்களை தான். வீட்டில் யார் இருக்கா? சொல்லுங்கம்மா.
கொஞ்சம் சத்தமாக தான் கூப்பிடுங்களேன் மேடம்.
சார் இதுக்கு மேலே சத்தமா எப்படி சார் நான் கூப்பிட? இதுவே நான் சத்தமாக தான் கூப்பிடுறேன். வீட்டில் யாருமா இருக்கீங்க? எவ்வளோ நேரம் கத்துறோம், காதுல கேட்கல. வெளியில வாங்கம்மா.
உள்ளே இருந்துட்டே கூட வரமாட்டாங்க போல.
ஆமா சார், நிறைய வீட்டில் இப்படி தான் சார் பண்றாங்க. நாம வரோம்னு தெரிஞ்சுக்கிட்டே உள்ள இருந்துட்டு பார்க்க மாட்டாங்க சார்.
சவுண்டாக கூப்பிடுமா. சரி.
என்ன இப்படி இருக்காங்க? இருமா. மா, வீட்டில் யார் இருக்கீங்க? கொஞ்சம் வெளில வாங்க. கத்துறது காதுல விழுகலா?
என்ன சார், இப்போ மட்டும் வந்துட்டாங்களா?
கூப்பிடுறது கேட்கலாமா? வாங்கன்றல.
சார் வாங்க சார். யார் வேணும் உங்களுக்கு? எதுக்கு சார் எங்கள் வீட்டு முன்னாடி வந்து கத்திக்கிட்டு இருக்கீங்க? யார் சார் வேணும் உங்களுக்கு? எதுக்கு சார் என்னைய கூப்பிடுறீங்க?
எவ்வளோ நேரமா உங்களை வந்து கூப்பிடுறது? ஆமா, விக்கிங்கிற பையனோட அம்மாவா நீங்க?
ஆமாம் சார், அவனுக்கு அம்மா தான். ஏன் என்னாச்சு? போலீஸ் நீங்கள் வந்திருக்கீங்க. அவன் எதுவும் எங்கேயும் வம்பு இழுத்துட்டானா? சொல்லுங்க சார். சார், அவன் எங்கேயும் எதுவும் வம்பு இழுத்துட்டானா? சொல்லுங்க சார். எனக்கு ரொம்ப பயமாக இருக்கு. ப்ளீஸ் சார், என்ன பிரச்சனையாக இருந்தாலும் பேசி முடிவு பண்ணிக்கலாம் சார். சொல்லுங்க சார். நான் அவன் ரொம்ப கொஞ்சம் அப்படி இப்படின்னு உள்ள பையன்தான் சார். ஆனால் நல்ல பையன் சார். அவன் எந்த தப்பும் பண்ணியிருக்க மாட்டான். அவன் பக்கம் நியாயம் கண்டிப்பாக இருக்கும் சார்.
அதை நான் சொல்லணும், நீ சொல்லக்கூடாதுமா, சரியா? சரி, ஸ்டேஷனுக்கு வா போலாம்.
என்ன சார் சொல்கிறீங்க? ஸ்டேஷனுக்கா? ஸ்டேஷனுக்கெல்லாம் ஏன் சார்? நீங்கள் வேற. பேசாமல் இருங்க சார், ப்ளீஸ் சார். உங்களுக்கு கெஞ்சி கேட்குற, ஸ்டேஷனுக்கெல்லாம் கூப்பிடாதீங்க சார் எங்களை.
நாங்க சொல்றது நீ கேட்குற, நீ சொல்றது நான் கேட்கணுமாமா? ஸ்டேஷனுக்கு நடனா என்ன நீ? மா, மேடம், இவங்கள இழுத்துட்டு வாங்க.
சார், முதல்ல என் பையன் என்ன பண்ணான் அதை சொல்லுங்க முதல்ல.
சரி, நீ வர வேணாம், உன் பையனை கூப்பிடுமா முதல்ல. உன் பையன் என்ன பண்ணான்னு கேட்குறியா? சரியான ஃப்ராடு பையன். ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணி கன்சீவ் ஆக்கிட்டு இப்ப குழந்தை வேணாம் ஒண்ணு வேணாம்னு அந்த பொண்ணை ஏமாத்துறானா. என்னம்மா, அந்த பொண்ணு எங்க முதல்ல? அந்த பொண்ணையும் காணுமா? அந்த பொண்ணை கொலை பண்ணிட்டானா இல்ல எங்க சொல்லுமா? அந்த பொண்ணு எங்க, உன் பையன் எங்க? எல்லாரையும் வர சொல்லு, உன்னை விட்டுறேன். இல்ல அப்படின்னா நீ நடவா.
சார், அப்படியெல்லாம் இருக்காது சார். என் பையன் ரொம்ப நல்ல பையன் சார். அப்படியெல்லாம் பண்ண மாட்டான். என் மருமகளை அப்படி வச்சுக்குவான் சார். அதெல்லாம் எந்த தப்பும் பண்ண மாட்டான். என் மருமகளும் நல்ல பொண்ணு சார். நானே வீட்டில் காணும் ரெண்டு பேரையும் நான் நினச்சிட்டு இருந்தேன் சார். கடைசியில் நீங்கள் வந்து இந்த விஷயத்த சொல்லும் போது தான் எனக்கு விஷயம் என்ன நடந்ததுன்னு புரியுது சார். என் மேலே எந்த தப்பும் இல்லை, என் பையன் மேலே எந்த தப்பும் இல்லை. என் பையனுக்கு மருமகளுக்கு எந்த பிரச்சனையும் இல்லையே சார். அவன் மாசமாக இருக்காளா? அது கூட எனக்கு தெரியாதே சார். நீங்கள் சொல்லி தான் தெரியுது. அப்படியெல்லாம் என் பையன் மருமக மேலே பாசம், அவ்வளோ பாசம் வச்சுருக்கேன். கொலை பண்ணுற அளவுக்கெல்லாம் அவன் தைரியமானவன் கிடையாது சார்.
நீ பேசுறத பார்த்தா அதுல எந்தவித உண்மை மாதிரி தெரியலையே. இங்க இருந்து விசாரிச்சாலாம் சரியா வராது. உன்னை ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு போனாதான் உன் பையன் ஸ்டேஷனுக்கு வருவான். வா, உன் பையனுக்கு ஃபோன் பண்ணு முதல்ல.
என் பையனுக்கா சார்? என்கிட்ட ஃபோன்லாம் இல்லை சார். என் பையனும் ஃபோன் பண்ணால் நான் எடுக்க மாட்டான் சார். என்னம்மா ஃபோன் இல்லைங்கிற, கடைசியில் ஃபோன் பண்ண என் பையன் எடுக்க மாட்டேங்கிற, என்ன ரீல் விட்டுட்டு இருக்கா? ஆ, பேசுறது அவ்வளோ பொய் சார் இந்த அம்மா. இந்த அம்மா பிடிச்சி கொண்டுட்டு வாங்க சார் ஃபர்ஸ்ட்டு. மா வாமா, வந்து முதல்ல வண்டியில ஏறு. ஏம்மா, நீ பார்க்க என் மருமக மாதிரியே இருக்கேம்மா. என் மருமகளை நான் அப்படிலாம் போய் கொடுமைப்படுத்திடுவானா சொல்லு? அப்போ நீ கொடுமைப்படுத்தல அப்படின்னா ஃபர்ஸ்ட் உன் மருமக எங்க, உன் மகன் எங்க, எல்லாரையும் வர சொல்லி உன் மகனுக்கு ஃபோனை போடு. அவன் காலையிலே விருன்னு எங்க போனாம்மா. என் மருமகளும் தான் போனான். ஆனால் எங்க என்னன்னு எனக்கு தெரியாதும்மா.
மேடம், இந்த அம்மா பேசுறதுல நிறைய பொய் இருக்கு. கூட்டிட்டு வாங்க முதல்ல.